ராம் ராம். படித்ததில் பிடித்தது. கண்ணுக்கு தெரியாத அதிர்ஷ்டத்தை நம்பி உழைக்காமல் இருக்காதே. அவசியமே புது கண்டுபிடிப்புகளின் தாய். முதலில் உங்களை நீங்கள் மதித்தால்தான் மற்றவர்கள் உங்களை மதிப்பார்கள். நமக்கு நம் மனமே சுற்றமும் பகைவனும் ஆகும். கற்ற அளவே அறிவு இருக்கும், உழைத்த அளவே செல்வம் நிலைக்கும். அன்புள்ள இடத்தில் உப்பு நீர் கூட இனிக்கும். பேச்சாற்றல் உள்ளவனை விட மௌனம் உள்ளவன்தான் நிம்மதியாக இருப்பான். பிறரை சபித்தல் உண்மை பேசுவோர்க்கு அழகல்ல. எருது கொழுத்தால் தொழுவத்தில் இராது. எல்லார் தலையிலும் எட்டெழுத்து, பாவி தலையில் பத்தெழுத்து. ராம் ராம்.